வணக்கம் வணக்கம் இனிய கனடா வணக்கம். 2025வது ஆண்டு நினைக்க முடியாமல் இருக்கின்றது. நேற்றைய தினம்தான் எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்கள் சொன்னது போல் ஒரு உணர்வு. ஆனால் இந்த செகண்ட்கள் ஓட்டத்தின் வேகத்தில் நிமிடங்களாக ஓடி, பின்பு அந்த நிமிடங்கள் மணித்தியாலமாக ஓடி, பின்பு நாட்களாக கடந்து இன்று 30வது நாளிலே வந்து நிற்கின்றோம். கனடாவில் இப்போ 8 மணி 10 நிமிடம் அதிகாலை. ஆமாம், சில நாடுகளில் அந்த 30ஆம் நாளும் சென்று 31க்குள் செல்ல போகிறோம். நினைத்து பார்க்க முடியவில்லை, இவ்வளவு வேகமாக இந்த மணித்தியாலங்கள் ஓடுகின்றது. நீங்கள் எல்லோரும் யார் ஓடுகிறீர்களோ இருக்கின்றீர்களோ, ஆனால் நேரம் உங்களுக்கு இருக்காது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். நிச்சயமாக நேரம் எப்போதுமே உங்களுக்காக காத்திருக்காது. ஏன், அந்த உலகத்தை ஆட்டி படைக்கும் அந்த பெரிய பெரிய பணக்காரர்களால் கூட அந்த நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது. யாராலுமே நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது. எந்த குருவாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஏன், நாம் வணங்கும் அன்ற ஒவ்வொரு நாளும் தெய்வம், எங்கள் தெய்வம், எங்கள் கடவுளால் கூட அந்த நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது. நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள், இருந்தாலும் அதுதான் உண்மை. இந்த நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது. இருக்கின்ற நேரத்தில் நமக்கு தேவையானதை நல்லதை செய்வோம். நேரமில்லை நேரமில்லை என்று சொல்வதெல்லாம் பொய். உங்களால் முடியும், முடிந்ததை மட்டும் செய்யுங்கள், முடியாததை தவிர்த்து கொண்டு சென்று விடுங்கள். ஆனால் செல்லும் நேரங்கள் ஒவ்வொரு வினாடிகளும் திரும்ப வராது ஒரு நாளும். மீட்டு பார்க்க முடியும். நேற்று என்ன நடந்தது என்பதை நிச்சயமாக மீட்டு பார்க்க முடியும். ஆனால் நேற்றைய நடந்த அனைத்தையும் இன்று நம்மால் செய்ய முடியாது, கடைசி வரையும் முடியாது. ஆகவே வாழும் வரை சந்தோஷமாக வாழுவோம். இன்று என்பது நிஜம், நேற்று என்பது முடிந்த கதை, நாளை என்பது கேள்விக்குறி எல்லோர் வாழ்க்கையிலும். என்னோடு வாழ்க்கையில் இருந்து எந்த உலகத்தில் இருக்கும் எந்த உச்சத்தை தொட்ட எல்லோருடைய வாழ்க்கையின் நாளை என்பது கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறியோடு வாழ்கின்ற நாங்கள் எதற்காக நீ நான் என்ற போட்டியை விட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை கடந்து செல்வோம், கடப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன், RGR மோகன்.